போர்லாம் நடக்கிறதுக்கு அரிசி, கோதுமை இந்த உணவுகள் தான் காரணம். மாமிசம் உப்பு போட்டு சமைச்சு சாப்பிட்றோம்ல, இதுதான் காரணம். ஏன்னா இது எப்படி சொல்கிறீங்கன்னா, இப்போ வந்து போரிடுவதற்கு உங்களுக்கு என்ன தேவை? அளவுக்கு அதிகமான ஆற்றல் தேவை. அந்த ஆற்றல் எங்கேருந்து கிடைக்குது? நல்ல வலிமை தேவை. அப்போ தான் போரிட முடியும், அழிக்க முடியும். ஒரு கோபம், பயங்கரமான கோபம்லாம் தேவை. அப்போ அது எங்கேருந்து கிடைக்குது? நீங்கள் சோறு, பூரி, பொங்கல், தோசை அல்லது கோதுமை ரொட்டி, பிரியாணி, இந்த மாதிரி மாமிசம் இந்த மாதிரி சாப்பிட்டா தான் சண்டை போடுவதற்கு தேவையான அளவுக்கு அதிகமான ஆற்றல் கிடைக்குது. அதனால தான் சண்டை போடுறாங்க. அதனால தான் சண்டை போட்டு இது வரைக்கும் பல கோடி பேர் செத்து போயிட்டாங்க. ரெண்டாம் உலகப் போரில் 8 கோடி பேர் போர்னால செத்து போயிருக்காங்க. ரெண்டாம் உலகப் போரில் மட்டுமே. முதல் உலகப் போர், ரெண்டாம் உலகப் போர் சேர்ந்துன்னு கூட வச்சுக்கலாம். அப்போ அதுக்கு முன்னாடி ஆயிரக்கணக்கான வருஷங்களாக மனித இனம் போரிட்டு கொண்டே இருக்கிறது. அதில் பல கோடி பேர், கிட்டத்தட்ட போர்னால மட்டுமே இது வரைக்கும் ஒரு 50 கோடி பேர், 100 கோடி பேர் கூட செத்து போயிருப்பாங்க இந்த மனித இனம் போரிட்டு. அப்பேற்பட்ட அந்த போருக்கான காரணமே இந்த உணவுகள் தான். நான் இந்த உணவுகளை சாப்பிட்றதுனால தான் உனக்கு அளவுக்கு அதிகமான வலிமை கிடைக்குது. அந்த வலிமையை வச்சுக்கிட்டு நீ சண்டை போடுற. நான் சொல்கிற உணவுகளை சாப்பிட்டா நீ சண்டையே போட முடியாது. என்ன உணவு? காய்கறிகள், பழங்கள். உப்பு போட்டு சாப்பிடக்கூடாது. காய்கறிகளையும் பழங்களையும் கீரைகளையும் கிழங்குகளையும் இலைத்தழைகள், பருப்புகள், கடலைகள், காளான், இலைத்தழைகள் இதை தான் சாப்பிடணும். உப்பே போட்டு சாப்பிட. சில காய்கறிகளை பச்சையாக சாப்பிட முடியாது. கருணக்கிழங்கு இருக்குது, அதை பச்சையாக சாப்பிட முடியாது. அதை வேணால் நீ வேக வச்சு சாப்பிடு. ஆனால் உப்பு போட்டு போட்டுறத. எதை பச்சையாக சாப்பிட முடியுமோ அதையெல்லாம் பச்சையாக சாப்பிடு. கோவைக்காவை பச்சையாக சாப்பிடு, கொத்தவரங்காயை பச்சையாக சாப்பிடு, அப்புறம் வெண்டைக்காவை பச்சையாக சாப்பிடு. இந்த மாதிரி சாப்பிட்டேன்னா காய்கறிகளை, பழங்களை பச்சையாக சாப்பிடு, இலைகளை பச்சையாக சாப்பிட்டா உனக்கு அளவுக்கு அதிகமான வலிமை கிடைக்காது. உன்னால் போரிட முடியாது. உனக்கு போரிடக்கூடாது, இந்த உலகத்தில் அமைதி ஏற்படணும் அப்படிங்கிறது தானே உன்னுடைய நோக்கம். அப்போ அந்த நோக்கத்தில் நீ உண்மையாக இருக்கியா? உண்மையிலே உனக்கு அப்படி ஒரு நோக்கம் இருக்கா? அப்படின்னா நீ போரிடுவதற்கு என்ன காரணம்? அளவுக்கு அதிகமான வலிமை தான் காரணம். நீ சோறு சாப்பிட்றதுனால தான் உனக்கு சண்டை போடுவதற்காக இந்த உணவுகளை, அதோட நோக்கமே என்ன தெரியுமா? சண்டை போடுறதுக்காக தான் கண்டுபிடிக்கப்பட்டது இந்த சோறு, கேழ்வரகு, கோதுமை, பிரியாணி, மாமிசம், மீன், முட்டை, உப்பு போட்டு சமைக்கிறது, இது எல்லாமே சண்டை போடுறதுக்கு தான். அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் பாதுகாப்பு தான் ரொம்ப மெயினான ஒன்றா இருக்குது. பாதுகாப்பு மட்டும் இல்லைன்னா அவ்வளோதான், அந்நியர்கள் நம்மளை சாகடிச்சிட்டு போயிடுவாங்க. இப்போ இராணுவ வீரர்கள் மட்டும் நமக்கு பார்டரில் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அந்நியர்கள் வந்து நம்மளை வந்து பாகிஸ்தானுக்காரங்க, சீனாக்காரங்கெல்லாம் அவ்வளோதான், இந்தியாக்காரங்களை போட்டு தள்ளிடுவாங்க. அப்போ நம்ம அந்த பாதுகாப்பு தான் மெயினான. அப்போ பாதுகாப்பதற்கு என்ன தேவை? அளவுக்கு அதிகமான வலிமை தேவை. அந்த வலிமை உங்களுக்கு எங்கேருந்து கிடைக்குது? வெறும் காய்கறிகளையும் பழங்களையும் சாப்பிட்டா, உப்பு சேர்க்காம வெறும் காய்கறிகளையும் பழங்களையும் இலைதழைகளையும் பச்சையாக சாப்பிட்டா உங்களுக்கு அந்த வலிமை கிடைக்காது. சண்டை போடுவதற்கான வலிமை வராது. சண்டை போடணுங்கிற எண்ணமே வராது. அப்போ அதனால தான் வந்து அப்போ சண்டை போடுறதுக்கு காரணமே இந்த உலகத்தில் உள்ள சண்டை போடணுங்கிற அந்த எண்ணத்துக்கு காரணமே இவனுக்கு அளவுக்கு அதிகமான வலிமை வந்துடுது. அதனால தான் வந்து இவன் சண்டை போடுறாங்க. அதனால் இந்த உணவுகளை சாப்பிடுவதை இந்த உலகத்தில் உள்ள மனிதர்கள் அனைவருமே அமைதியை விரும்புகிறவங்க. உண்மையிலே உலகத்தில் அத்தனை பேருக்கும் அமைதியை விரும்பணும்னு ஆசை இருக்காப்பா அப்படின்னா நீ உணவை மாற்றிரு.
இந்த சண்டை போடுவதற்கு தேவையான வலிமை தருகிற உணவுகளை சாப்பிடாத. அந்த உணவுகளை சாப்பிட்றதால தான் உனக்கு அளவுக்கு மேல வலிமை வருது. அதனால தான் நீ சண்டை போடுற. அதனால் நீ சண்டை போடக்கூடாதுன்னு உண்மையிலேயே இந்த உலகத்தில் உள்ள அத்தனை பேரும் விரும்பினா காய்கறிகளையும் பழங்களையும் கீரைகளையும் கிழங்குகளையும் சாப்பிடுங்க. பயிர்களை, பருப்புகளை, கடலைகள், காளானை சாப்பிடுங்க. இலைத்தழைகளை சாப்பிடுங்க. அப்புறம் உப்பு போட்டு சாப்பிடவே சாப்பிடாதீங்க. உப்பு போட்டு சாப்பிட்டா அதிகமான வலிமை கிடைக்கும். அதனால் அப்போ பாருங்கள், இந்த உணவு மாற்றமே மனிதர்களின் மனதில் மாற்றம் வந்துவிடும். மனிதர்களின் உடலில் ஒரு மாற்றம், அளவுக்கு அதிகமான வலிமை வராது, சண்டை போடணுங்கிற எண்ணமே வராது, சண்டையும் போடவும் முடியாது. அப்படியே சண்டை போட்டாலும் கையால் தான் சண்டை போடணும், வெறுமனே சண்டை போடணும். எந்த ஆயுதத்தையும் எடுத்துக்கிட்டு சும்மா ஒரு பிடிச்சவங்களோட சண்டை போடணும், விளையாட்டுக்கு சண்டை போடணும், அந்த மாதிரி தான் சண்டை போடணும். ஒரு உறவு சண்டை போடுறது ஜாலியான விஷயந்தான். அது பிடிச்சவங்களோட போடும்போது தான் சண்டை ஜாலியான விஷயமா இருக்கும். கெட்ட வார்த்தைலாம் போடக்கூடாது, நாகரிகமாக சண்டை போடணும். இந்த மாதிரி அநாகரிகமாக சண்டை போடுவது, போர்லாம் ஒரு அநாகரிகம். அதுக்கெல்லாம் என்ன காரணம்? அளவுக்கு அதிகமான வலிமை வந்ததுனால தான் நீ அநாகரிகமாக சண்டை போடுற. அந்த வலிமையை குறைச்சிடணும், அந்த வலிமையை பிடுங்கிடணும். அந்த எரியிற, அதாவது எரியறதுனால தான் அது கொதிக்குது. அப்போ கொதிக்கிறத அடக்கணும்னா எரியறதை பிடுங்கிடணும், பிடுங்கிட்டா கொதிக்கிறத அடங்கிடும். அது மாதிரி மனுஷன் ஏன் அப்படி கொதிக்கிறாங்க? ஏன் அப்படி அளவுக்கு அதிகமான வலிமை தருகிற உணவுகளை சாப்பிட்டோன்னா ஆச்சா பூச்சான்னு கத்துறான். அப்போ அந்த உணவுகளை சாப்பிட்ற நீ நிறுத்திட்டாலே மாற்றாக உப்பு போடாமல் பச்சை காய்கறிகளையும் பழங்களையும் பச்சையாக சாப்பிடணும். எதை பச்சையாக சாப்பிட முடியாதோ அதை மட்டும் தான் வேக வச்சு சாப்பிடணும். அப்படி சாப்பிட்டாலே அவனுக்கு அளவுக்கு அதிகமான வலிமை வராது, சண்டை போடணுங்கிற எண்ணமும் வராது. உணவு மாற்றம்தான் மனித வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்துமே தவிர வேறு எந்த வழியிலையும் மனிதர்கள் அமைதியாக இருக்கவே மாட்டாங்க. இவ்வளோ தெரிஞ்ச பிறகும், இவ்வளோ பள்ளிக்கூடங்கள்லாம் படித்த பிறகும் எல்லாத்தையுமே நம்ம பார்க்குறோம், இப்போவும் சண்டை போட்டு கிடக்குறாங்க பைத்தியக்கார பசங்க. India, Pakistan, Ukraine, Russia, Gaza, Israel இப்படின்னு சண்டை போட்டு கிடக்குறானுங்க. இன்னும் எவ்வளோ இங்கே ஆப்பிரிக்காவில் எல்லா இடத்துலையும் சண்டை தான், போர் தான் நடந்துகிட்டு இருக்கு. போர் நவீனமாக இருக்குது அவ்வளோதானே தவிர, அன்னைக்கு போரிட்டாங்க, இன்றைக்கி கொஞ்சம் துப்பாக்கி எடுத்து சண்டை போடுறாங்க.